வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா ASTRO FIN சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சூரியனுடைய தனிப்பட்ட பலன்களை பற்றி நீங்கள் நம்ம பார்க்கலாம். ஒருத்தருக்கு அஸ்ட்ராலஜி ஜோசியம் பார்க்க போனீங்க அப்படின்னா அவங்க கேட்குற முதல் கேள்வி வந்து, இந்த தசா புத்தி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த தசா புத்தி எனக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அந்த வகையில் சூரியனுடைய தனி பலன் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். சிம்மத்தினுடைய லக்னத்தினுடைய அதிபதியான சூரியன் வந்து லக்னத்தில் அமைந்து அவருடைய தசா புத்தி அந்தரங்க காலங்களில் ஏற்படும் பலன்களை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். அந்த சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிராணன் இதெல்லாம் நடந்தது அப்படின்னா அதிகமான தைரியமும் எதிலும் துணிச்சலும் குடும்பத்தில் சில வகையினரால் இன்னல்களும் நிறுத்த முடியாத செலவுகளும் தான் உண்மையாகவே நடந்தாலும் சிலருக்கு அதிருப்தியும் ஏற்படுங்கிறாங்க. காது கண் வகை நோய்களும் உலோகங்கள் வாங்குதலும் சகோதர மேன்மையும் தாய் களத்திரம் சந்ததி தொழில் வகையில் மன நிம்மதியும் ஏற்படும். சூரியன் வந்து பலமாக இருந்தார் அப்படின்னா வந்து நல்ல விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும். அரசினுடைய தொடர்பு, அரசு அதிகாரிகளுடைய தொடர்பு, அரசனுடைய அனுகூலங்கள், இத்தனை விஷயங்கள் வந்து நடக்கும். லக்னாதிபதியான அந்த சூரியன் பார்த்தீங்களா தனஸ்தானத்தில் இருந்தாருன்னா தன்னுடைய முயற்சியால் பொருள் சேர்க்கை இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் தகராறுகள் இருந்து வரும். சிலர் தண்ணீருக்காக பொருள் செலவிடுவர். மற்றும் பலர் பூமி வீடு வகையில் செலவழிப்பதும் நாற்கால் ஜீவன் வகை குமாஸ்தா வகை சங்கடங்களும் ஏற்படும். காதல் வகை கலவரங்கள் ஏற்படும். தொழில் வகையில் அதிக பிரயாசையும் சொந்த பந்தத்தினுடைய வகையில் அசுப வார்த்தைகளும் ஏற்படும். சூரியன் வந்து 3ல் சிம்ம லக்னத்திலிருந்து 3 பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி வந்து துலாம், அங்கே வந்து அவருடைய சக்தி இழக்கிறார். அதனால் முக்கியமான காரிய தடையும் நல்ல காரியங்களில் ஈடுபடுதலும் தந்திரத்தால் சில காரியங்கள் வெற்றியும் சில தோல்வியும் ஏற்படும். இந்த வீடு இவருக்கு சக்தியை இழந்த இடமாகிறது. ஆகையால் தடையின் மேல் சில காரியங்கள் அனுகூலமாகும். எதிலும் தன் முயற்சி அதிகமாக இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும். இந்த லக்னத்தினுடைய அதிபதியான சூரியன் 4வது வீட்டில் இருந்தால் சிலருக்கு பூமி வீடு தொழில் மேன்மையும் அதிக வாக்கு பலிதமும் கல்வியில் வந்து அபிவிருத்தியும் பொன் பொருள் சேர்க்கை இதர ஊர் பிரயாணங்கள் ஏற்படும்.
ஆனால் சந்ததியார்னா யார்? தன்னுடைய மகன் மகள் மூலம் கலவரமும் விரயங்களும் ஏற்படும். லக்னாதிபதி சூரியன் வந்து 5வது இடத்துல இருந்தார்னா காரணமின்றி புத்தி பிரமை ஏற்படும். குடும்பத்தில் சுப விரயங்களும் பிறரால் தனக்கு சுகங்களும் தொழில் வகையில் தன் முயற்சி சித்தியும் பெரியோரின் நட்பும் எதிரிகளுக்கு தீங்கும் களத்திர வகை பெண்கள் வகை விசேஷ சந்தோஷங்களும் ஆனால் சிறு பீதிகளும் அலைச்சலும் அடிக்கடி வந்து தோன்றுங்க. சூரியன் வந்து 6வது இடத்துல, 6வது இடங்கிறது வந்து சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. உடல்நல குறைபாடுகள் ஏற்படும், கடன் தொல்லை ஏற்படும். சூரியன் 7ல் இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா களத்திர நோய்களும் தனக்கு வெப்ப நோய்களும் குடும்ப வகை கடன் சச்சரவுகளும் தாயினுடைய வகையில் சில நல்ல செய்திகள் கேள்விப்படுதலும் நடக்கும். சூரியன் வந்து 8ல் இருந்தாருன்னா நல்ல ஆயுள் உண்டு. ஆனால் நோய் விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும் அவரை. அதற்கு உடனே பரிகாரம் தேடிக்கொள்ளவும். வம்பு தும்புகளில் அவசரப்பட்டு வாக்கு கொடுப்பதில் கலவரங்களும் ஏற்படும். ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப அவசியம். சிக்கலில் மாட்டிக்காதீங்க. சூரியன் 9ல் இருந்தால் உச்சம் பெறுகிறார். சூரியன் வந்து 9ல் அங்கே இருந்தார்னா அவர் உச்சம் அடைகிறார். தன் முயற்சியிலும் தன்னை பிடிவாதத்தாலும் வெற்றி அடைதலும், ஆனால் குடும்ப வகையில் நூதனமாக ஈடுபடுதலும் தொழிலுக்காக பொருள் விரயம் செய்தலும் ஏற்படும். சூரியன் 10ல் இருந்தால் நவக்கோளில் பிரதான ஸ்தானம் வகித்த சூரியமூர்த்தி தசாபுத்திகள் விசேஷ கௌரவங்களும் தொழில் வகை லாபமும் ஏற்படும். சூரியன் வந்து 11ல் இருந்ததுன்னு வைங்க, தாய் வழி சொத்துக்கள் தானாகவே உங்களுக்கு தேடி வரும். வம்பு வழக்கு உடனுக்குடன் தீரும். முயற்சியின்றி சாதனைகளும் சூரியன் 11ல் இருக்கிற பல தோஷங்கள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ 12ல் சூரியன் இருந்த வகைன்னா கோர்ட்டு வகை கேஸு, வீண் விதண்டாவாதம், காரியங்கள் வந்து கரெக்டாக டைமுக்கு நடக்காமல் லேட் ஆகும். அதனால் மன சஞ்சலம் உண்டாகும். அதனால் ஹெல்த்து பாதிக்கப்படும். ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதர ஊர் பிரயாணங்கள் ஏற்படும். எப்படி இருந்தாலும் வந்து பொருள் அதிகமாக விரயமாக நிகழும். பொதுவாக இந்த தசாபுத்திக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே சூரியன் வந்து பலமாக இருந்தார் அப்படின்னா நவாம்சத்தை பார்க்கணும். ராசியில் மட்டும் நீங்கள் பார்த்தா பத்தாது, நவாம்சத்தில் வந்து பார்க்கணும். ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு பாடி, நவாம்சங்கிறது எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி. நவாம்சத்தில் அவர் எந்த அளவுக்கு இருக்கார், பலமாக இருக்கிறாரா பலவீனமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சூரியன் பலமாக இருந்தால் அரசியலை ஜொலிக்கலாம்னு சொல்லுவாங்க. அவர் நவாம்சத்தில் எந்த நிலையில் இருக்கார், யாரு கூட சேர்ந்திருக்காரு, எத்தனை டிகிரி பாகையில் இருக்கார், எத்தனை கிரகங்கள் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ரென்த் இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ எனக்கு வந்து சூரியன் வந்து உச்சம், சூரியன் வந்து எனக்கு வந்து உச்சமாக இருக்கிறார். அதனால் நான் அரசியலில் நான் ஜொலிக்க முடியுமானா முடியாது. எனக்கு பாகை குறைந்த பாகை இருக்கிறது. அதனுடைய சேர்ந்த கிரகங்கள், அதனுடைய பார்த்த கிரகங்கள், இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்க்கணும். பொதுவாகவே நவாம்சத்துலேயே அவங்க அதே பவரில் வந்து இருக்கணும். இல்லைன்னா சூரியன் வந்து தன்னுடைய பலனை வந்து கொடுக்க மாட்டார். பொதுவாக சூரியன் ஆட்சி உச்சம் மட்டும் அவருடைய தசா புத்தி காலங்களில் வந்து நல்லதும் கெட்டதுமாக நிறைய விஷயங்கள் சேர்ந்தே தான் நடக்கும். இன்னும் நம்ம வந்து இன்டெப்த்தாக போய் பார்க்கணும்னு நினச்சோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அஷ்டவர்க்கத்தை வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.